அந்த காலத்தில் உடலை குறைக்க நம் முன்னோர்கள் சொன்ன ஒரே வழி பார்த்தீர்களா? இதுதான் இப்போ விஷயமே. தினமும் காலையில் நடந்தால் உடல் எடையை குறைப்பது மட்டுமின்றி உடலில் பல நோய்களில் இருந்து நிவாரணம் அளிக்கும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? முகம் அழகாக இருக்கணும்னா இதை பயன்படுத்துங்க, இதை சாப்பிடுங்க. ஒல்லி ஆகணும்னா இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுங்க, குண்டா இருந்தா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க சொல்லி ஏராளமான விஷயங்களை நாம் பார்த்திருப்போம். தொகுப்புகளை நாம் அன்றாடம் கேட்டும் படித்தும் வருகிறோம். நாம் அந்த நேரத்தில் நம் மனதில் ஒரு உத்வேகத்துடன் ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் செய்துவிட்டு அட போங்கப்பா என சொல்லிவிட்டு மீண்டும் பழைய கதைக்கே திரும்பி விடுவோம். இந்த பதிவில் குண்டாக இருப்பவர்கள் எப்படி ஒல்லியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும், உடல் பாகங்கள் எப்படி சக்தியாக வைத்திருப்பது என்பதை குறித்து பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் என இல்லை, அனைவருமே உடல் எடை அதிகரிப்பால் அவதிப்பட்டுத்தான் வருகிறார்கள். ஒரு சிலர் தங்கள் இஷ்டத்திற்கு தின்று கொழுத்து போய் குண்டாவார்கள். பின்னர் உடல் எடை குறைக்க சிரமப்படுவார்கள். ஒரு சிலர் உடல் சார்ந்த பிரச்சனைகள் மூலம் உடல் எடை அதிகரிக்கும். எப்படி பார்த்தாலும் உடல் எடை அதிகரித்தால் நம்மால் ஒரு வேலையை கூட செய்ய முடியாத இடத்திற்கு சென்று விடுவோம். குறிப்பாக வேலை செய்பவர்கள் மத்தியிலாகட்டும் உறவினர்கள் மத்தியிலாகட்டும் ஒருவித காம்ப்ளெக்ஸ் நமக்கு வந்துவிடும். இதனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல் சொல்லி மாளாது. அதற்கு ஏற்ற உணவு, டயட் எடுத்துக்கொண்டாலும் சரி பயன் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள் நிபுணர்கள். உடல் எடை அதிகரிக்க கூடாது, உடல் பாகங்கள் வலிமை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் நாம் மேற்கொள்ள வேண்டியது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய அதே ஆயுதம்தான். உடல் எடை அதிகரிக்காமல் நம் கட்டுக்குள் கொண்டு வர ஒரே ஒரு வழி உடற்பயிற்சி மட்டுமே. காலை நடைப்பயிற்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதிகாலையில் எழுந்து நடைப்பயிற்சி செய்வது கலோரிகளை பெருமளவும் குறைக்கும் என தெரிவிக்கின்றனர் நிபுணர்கள். இரவு தூங்கி காலை எழும்போது நம் உடல் உறுப்புகள் அனைத்தும் செயலற்று போயிருக்கும். அந்த அனைத்து உறுப்புகளையும் தட்டி எழுப்பி சுறுசுறுப்பாக்கி அதன் வேலையை செய்ய அதற்கு உணவை போட வேண்டும் என்றால் அதிகாலை உடற்பயிற்சி தான். இதன் மூலம் கால் பலம் பெறும், கைகள் வீசி வீசி நடக்கும்போது கைகளில் உள்ள நரம்புகள், தசைகள் என அனைத்தும் அசைவு கொடுத்து வேலை செய்ய தொடங்கும். இது போன்று உடம்பில் உள்ள அனைத்து கெட்ட கொழுப்புகள் கரைய உதவுகிறது. இதனால் தேவையின்றி உடல் அதிகரிப்பு நடக்காது. நடை பழகினால் நம் வாழ்நாள் ஆயுள் கூடும் என பெரியவர்கள் ஒன்றும் அனுபவம் இல்லாமல் சொல்ல மாட்டார்கள். அதிக பணம் செலவழித்து ஜிம்மில் வியர்வை சிந்துவதை விட காலை நடைப்பயிற்சி செய்தாலே போதும், உடல் எடையை குறைப்பது மட்டுமின்றி உடலில் பல நோய்களில் இருந்து நிவாரணமும் அளிக்கும். தினமும் காலையில் நடைப்பயிற்சி செய்வது உடலுக்கு தேவையான ஆற்றலையும் விட்டமின் டி அளவையும் அதிகரிக்கிறது. அதே சமயம் இது மனதிற்கு அமைதியை தருவதோடு நாள் முழுவதும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்க உதவுகிறது. எனவே காலையில் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். அதிகாலை நடைப்பயிற்சி செய்தால் இதயத்தை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அது மட்டும் இன்றி தினமும் நடைப்பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு இதயம் தொடர்பான நோய்கள் வரவே வராது. இதனால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கின்றது மற்றும் இரத்த அழுத்தமும் கட்டுக்குள் இருக்கும் என மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதிகாலை உடற்பயிற்சி செய்யும் போது சுத்தமான காற்று நமக்குள் செல்கிறது. அப்போது போதுமான அளவு ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். இதன் காரணமாக நுரையீரல் எப்போதும் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்கும். இது போன்று செரிமான அமைப்பு எப்போதும் நன்றாக இருக்கும். மேலும் வயிறு நன்கு சுத்தப்படுத்தப்படுவதோடு மட்டுமின்றி நடைப்பயிற்சி உடலில் அதிக மகிழ்ச்சியான ஹார்மோன்களை உண்டு பண்ணும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே உங்கள் எடை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தால் ஜிம்மிற்கு சென்று பணத்தை வீணடிப்பதற்கு பதிலாக நாள்தோறும் அதிகாலை நேரத்தில் நமக்காகவும் நமது ஆரோக்கியத்திற்காகவும் காலையில் குறைந்தது சென்று வர என நான்கு கிலோமீட்டர் நடந்தால் போதும். வேறு எந்த உடற்பயிற்சியும் செய்ய வேண்டியதில்லை. உடல் எடை தானாக குறையும் என சொல்லப்படுகின்றது. எனவே நம் முன்னோர்கள் வழியை நிச்சயம் பின்பற்றினால் பலன் ஏராளம் உண்டு.